திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் அருளி செய்த திருவுந்தியார் நாம சிந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு 35வது பாடல். இந்த பாடல் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. அது 35வது பாடல். ஒரு நிமிஷம். பெண்டிர் பிடி போல ஆண் மக்கள் பேய் போல கண்டாரே கண்டார் என்று உந்தி பர காணாதார் காணாதார் சாரி காணார் என்று உந்தி பர காணாதார் காணார் என்று உந்தி பர அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த பாட்டுல பெண்டிர் பிடி போல ஆண்மாக்கள் பேய் போல அப்படிங்கிறாங்க. இதுல வந்து இங்க பெண்டிர் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா வந்து இந்த ஞானம் பெற்ற ஆன்மாக்கள் அனைத்தும் வந்து தலைவிகளாகவே பாவிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம சைவத்துல நம்ம பாக்குறோம். அதாவது தலைவனாக சிவபெருமான், பாக்கி அனைத்துமே தலைவி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நிமிஷம், இத வந்துடுறேன். மன்னிக்கவும். சாரி. பெண்டிர் பிடி போல ஆண் மக்கள் பேய் போல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஞானம் பெற்ற ஆன்மாக்களை பெண்களாக இங்க சொல்றாங்க. இந்த ஆன்மாக்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் எப்படி எல்லாமே சிவனுடைய செயலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்கள் பல செயற்கரிய செயல்களை செய்யக்கூடியவர்கள். இறைவனுடைய திருவருள் வாய்க்க பெற்ற ஒரு ஆன்மா எந்த ஒரு செயற்கரிய செயல்களையும் செய்யும். எடுத்துக்காட்டா நம்ம திருஞான சம்பந்த பெருமானால ஒரு சாம்பலிலிருந்து உயிரோட ஒரு பெண்ணை வர வைக்க முடியுது. நம்ம சுந்தரர் பெருமான் முதலை வாயில சென்ற ஒரு குழந்தைய வந்து மீட்டு கொடுக்க முடியுது. நம்ம திருநாவுக்கரச பெருமான் நஞ்சு தீண்டிய ஒரு பாம்பு வந்து பாம்பை கொண்ட நஞ்சு தீண்டி இறந்து போன ஒரு பையனை உயிர் தெழ வைக்க முடியுது. இப்படி வந்து பல அதிசயங்களை இந்த இவங்க நால்வர் மட்டும் இல்லாம பலர் வந்து அதிசயங்கள் வந்து செஞ்ச வண்ணம் இருந்திருக்கிறாங்க.
சோ அவங்க வந்து செஞ்சது எல்லாத்தையும் அவங்க எப்படி தான் செய்ததாக அவங்க ஒரு நாளுமே நினைக்கல. அவங்க எப்பவுமே சிவன் செய்ததாக நினைப்பார்கள். அதுக்கு இங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க, ஆண் மக்கள் பேய் போல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உலகியல் வாழ்க்கையில வந்து பேய் பிடித்தார் அப்படின்னு சொன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது தன் கட்டுப்பாட்டை இழந்து வந்து தன்னை அறியாம செய்யக்கூடிய செயல்கள். இவனுக்கு என்ன பேய் பிடிச்ச மாதிரி இவன் ஒரு வேலை செய்யறான் அப்படின்னு சொல்றோம் சில சமயம். அதாவது அவங்க வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி, அதாவது இந்த உலகியல் மாயை அதில் பற்றி கொண்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, இப்போ பணத்தாசை ஆசைகளை நம்ம பேயா உருவகப்படுத்திக்கலாம். அந்த ஆசையோட உச்ச தொடும் பொழுது அது பேய்த்தன்மை அது கொடுக்குது. எடுத்துக்காட்டா ஒருத்தவனுக்கு வந்து ஒரு பொன் மேல ஆசை வந்துருச்சு, அதாவது காசு பணங்கள் மேல ஆசை வந்துச்சுன்னா அவன் அறங்களை எல்லாத்தையும் விட்டுடுவான். அந்த அந்த அத அத சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணத்துல தான் எதற்கு வந்தோம் ஏன் வந்தோம் எதுவுமே இல்லாம அதன் கட்டுப்பாட்டுக்குள்ள சென்றுவான். நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பணம் உன்னை ஆளுதா இல்ல நீ பணத்தை ஆள்றியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதாவது என்னன்னா, கொஞ்சமா இருக்கும் பொழுது நம்மளால அந்த பணத்தை ஆட்சி செய்ய முடியும். ஒருவேளை அது தலைக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அதுதான் நம்மளை ஆட்சி பண்ணும் அப்படின்னு நம்ம வந்து இயல்பாவே நம்மளால அதை பார்க்க முடியும். அதன் கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம சென்றுவோம். அப்படி வந்து இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆண்மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம இறைவன் வந்து நம்மளை ஆட்சி செய்கிறார். எப்ப பெண்டிர் பிடி போல ஆண்மக்கள் பேய் போல. எப்ப ஒரு ஆன்மா ஒரு யானையை போன்று நிதானமும் பக்குவமும் தைரியமும் அத இறைவன் மேல விடாத நம்பிக்கையும் கொண்ட ஒரு ஆன்மா ஞானம் பெற்ற ஒரு ஆன்மாவாக ஒளிர்கின்றதோ அப்பொழுது அதன் செயல்கள் அனைத்தும் சிவபெருமானின் கட்டுப்பாட்டுக்குள்ளாரே அது அடங்கி இருக்கும். எப்படி வந்து ஒரு பேய் பிடித்தா அந்த ஒரு ஆன்மா எப்படி வந்து அந்த பேய்க்கு கட்டுப்பட்டு அது செயல்கள் செய்கிறதோ, எப்படிப்பட்ட செயல்களையும் செய்யுதோ, அது இப்ப சொல்லுவாங்களா, அந்த அவன் அவனாவே இல்லை இப்ப அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சில சமயம். அவன் அவனாவே இல்லை, இப்போ பேசி ஒண்ணும் ஆவறதுக்கு இல்ல, அவன் நீங்க பேசுறது எதுவும் அவங்க காதுல விழாது, அவன் அவனாவே இல்லை அப்படின்னு நம்ம சாதாரணமா ஒரு நிலையில நம்ம பேசுவோம். அத மாதிரி சிவத்தை சிந்திக்கக்கூடியவர்களுக்கும் அதே நிலைதான், ஆனா அது வந்து உயர்ந்த நிலையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி கண்டாரே கண்டார் என்று உந்தி பெற, இப்படி இறைவன் தான் நம்மை ஒவ்வொரு செயலையும் செய்ய வைக்கிறார் அப்படின்னு உணரக்கூடியவர்களால மட்டுமே இறைவனை உணர முடியும் என்று உந்தி பெற, காணாதார் காணார் என்று உந்தி பெற. அப்படி அவனை இறைவனை சிந்திக்காமல் அவனை வந்து இப்போ ஒரு வேலை செஞ்சோன்னே இதை நான் தான் செஞ்சனோ அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுதோ, ஓ இது வந்து இது எனது விருப்பம், இது எனது திறமை, என்னுடைய செயல் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களால சிவபெருமானை பார்க்க முடியாது, அவர்களை உணர முடியாது. ஆக்சுவலா அவர் வந்து சுட்டி அறிய இயலாதவர். அவரை ஆனாலும் நம்ம அவரை காண இயலும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நம்ம உள்ளுக்குள்ள ரூபமாக நம்ம எப்படியெல்லாம் வந்து அவரை உருவகப்படுத்துறோமோ அவ்வாறே நமக்கு விளங்கியும் தோன்றி நமக்கு காட்டுவார். நம்ம என்ன கேட்டாலும் செய்வார், இதை கேட்டா செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வார். அதனால அவரை பார்க்கவும் முடியும். ஆனா நாம அவரை வந்து உள்ளவாறே உணரணும். முதல்ல உணரும் பொழுதுதான் அவர்கிட்ட பேச முடியும். உணராமலேயே இருக்காரா இல்லையா ஒரு அனுமானத்திலே எப்படி பேச முடியும்? முதல்ல ஒரு நம்பிக்கையோட அவர் இருக்காரு அப்படின்னு உணர்ந்து அவரை நாம அவரோடைய நாம பழகும் பொழுது, அவரோட சேர்ந்து பயணிக்கும் பொழுது அவர் நமக்கு காட்சி கண்டிப்பாக கொடுப்பார். அதை வந்து எல்லா அருளாளர்களும் சொல்லியிருக்காங்க. அவரை பார்க்காதவர்கள் இல்லை, அருளாளர்களா இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரூபத்துல பார்த்திருக்கிறாங்க. அப்படி காணாதார் யாரு வந்து அவரை வந்து தன் செயல் அப்படின்னு தான் அப்படிங்கிற நினைப்பு மேலோங்கி இருக்கக்கூடிய ஒருவராலையும் அவரை காண முடியாது. தான் அப்படிங்கிற எண்ணம் முற்றிலுமாக ஒடுங்கி சிவமே அனைத்தும், சிவமே ஒரு ஆன்மாவை கட்டுப்படுத்துகிறது, சிவமே ஆன்மாவுக்கென்று செயலே கிடையாது என்றத தெளிவாக புரிந்து கொண்டு நமக்கான இச்சையை கொடுப்பவன் அவன், அந்த இச்சையிலிருந்து செயல்படுத்துபவனும் அவன். அத நமக்கான நம்ம என்னதான் நம்ம பாற்று ஆன்மாவோட பாற்று என்னதான் அப்படின்னா கிளீன் ஆயிட்டே இருக்கும், நம்ம சுத்தமாயிட்டே இருக்கும், அவனை உணர்ந்துட்டே இருக்கும். அந்த ஒரே ஒரு விஷயம்தான், அவனை உணர்ந்துகிட்டே இருக்கும். அவனே காட்டுறான், அவனே நம்ம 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 கையை பிடிச்சி அவனே வேலையையும் செய்ய வைக்கிறான். செஞ்சதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் விளங்கி புரியுது. வேற ஒரு பொருள் நம்ம நம்ம கைய இப்ப கைய வந்து நம்ம தூக்காமலேயே ஒரு வேலை நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப நம்ம செயல் இல்லாம வேற ஒருத்தவங்க நம்ம கைய வச்சு செய்யறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த தான் உணர்தல். அப்படி அந்த உணர்தல் அந்த விஷயம் நடக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, நாம இறைவனை காண முடியும். அப்படி உணர முடியாதவர்களால காண முடியாது. அதனாலதான் இந்த இடத்துல பேய் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் திங்கை வந்து நம்ம சுவாமியோடய கம்பேர் பண்ணியிருக்காங்க. நமக்கு நம்ம சைவத்துல மட்டும் சிவபெருமானுக்கு வந்து நம்ம வந்து இதெல்லாம் தப்பு இதெல்லாம் ரைட்டுங்கிறதே கிடையாது. நமக்கு வந்து உள்ளவாறே அவங்க எப்படியெல்லாம் நமக்கு சொன்னா புரியுமோ அவ்வளவையும் சொல்றாங்க. அதாவது நம்ம நம்ம சக்திக்கு மேற்பட்ட செயல்களையும் செய்ய முடியுங்கிறதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இப்போ வந்து ஒரு இயற்கைக்கு மாறான விஷயங்களையும் ஒரு ஆன்மாவால செயல்படுத்த முடியும். எப்ப அந்த ஆன்மா சிவம் வந்து அந்த ஆன்மாவின் வழியாக செயல்படுத்தினால் முடியும். ஒரு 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 சாம்பல்ல இருந்து ஒரு உயிர் வருது, மீண்டும் ஒரு பெண் வரானா அது இயற்கைக்கு மாறான விஷயம், அது உலகியல்ல அது பொருந்தாத விஷயம். இருந்தாலும் அப்படியான விஷயத்தையும் நம்ம சிவம் வந்து செய்து வைக்கும், அந்த ஆன்மாவை கருவியாக கொண்டு செய்ய வைக்கும். அததான் வந்து இந்த இடத்துல அதனால அவங்க சொல்றாங்க, கண்களால நம்ம புரிஞ்சுக்க முடியாது, பட் இருந்தாலும் அந்த உணர்வு வழியாக நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். இங்க நம்ம இந்த பேய் அப்படிங்கிற இந்த விஷயத்த அவங்க வந்து நம்ம ரெண்டு விதமாவும் புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு ஆசை, அப்புறம் அதுக்குள்ளார அழுந்தி இருக்கக்கூடிய அந்த நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், இல்ல பேய் பிடித்தவர்கள்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ எப்படின்னாலும் இங்க அவங்க சொல்லியிருக்க கருத்து என்னன்னா, எப்படி வந்து ஒரு பேய் பிடித்தவர்கள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கிறார்களோ அது போல சிவத்தை உணர்ந்தவர்கள் தான் என்கின்ற சிந்தனையை முற்றிலும் விட்டு சிவத்துக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். அப்ப அவர்கள் செயல்கள் அனைத்தும் சிவச்செயலாகவே முடியும், அவர்கள் கருவி கரணங்கள் கூட சிவகரணங்களாகவே போகும் அப்படிங்கிறத நம்ம நேத்திக்கு கூட பார்த்தோம். நம்ம சண்டிகேஸ்வர நாயனார் கதைகள்லையும் பார்த்தோம். அவங்க செயல் வந்து அது அவங்களுக்கு அது போய் சேராது, ஏன்னா அது எல்லாமே சிவச்செயலாக மாறும் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி பார்க்கக்கூடியவர்களால மட்டுமே இறைவனை காண முடியும் அப்படிங்கிற அடுத்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு நமக்கு புரிய வச்சிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த திருவியலூர் உய்யவந்த தேவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.